விஜய் பொட்டி படுக்கையோட காவேரியோட வீட்டு வாசலில் வந்து நின்றுருக்காங்க. காவேரி பார்த்தோன்னே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேக்கும் கையுமா வந்திருக்காரு, ஒரு வேளை வெளியூர் போகிறேன்னு சொன்னார்ல, அதோட பேக்கும் கையுமா வந்திருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு விஜயை பார்த்தோன்னா காவேரியோடைய அம்மாவும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் கூப்பிட்றாங்க. வரங்க அத்தை, எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு தான் வந்தேன். நான் முழுக்க காவேரியோட வீட்டுக்காரனா மட்டும் தான் வந்திருக்கேன். விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய எந்த ஒரு சொத்து பத்து எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாமே எதுக்காகவும் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு உங்களை மட்டும்தான் நாடி நான் வந்திருக்கேன், என்னை ஏற்றுப்பீங்களாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சாரதா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் நல்லா கேள்விப்பட்டேன். என்னுடைய பாட்டியும் எங்கள் சித்தியும் வந்து பணத்தை வச்சு உங்க டைவர்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணத்துக்காக தான் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னதாக நான் வந்து கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருங்க தம்பி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் குமரனும் நிவினும் வந்து பேச வந்தாங்களே, அப்போ தான் எல்லா விஷயமும் நான் கேள்விப்பட்டேன். இதை பார்த்தோன்னே எனக்கு நேராக இங்கே வரணும்னு தோணல, ஏன்னா நீங்கள் இங்கே வர சொன்னீங்க, இருந்தாலும் வந்துட்டு நான் வந்து அங்கே போய் எல்லாத்தையும் வந்து பேசி முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, எனக்கு நீங்கள் மட்டும் வந்தாவே போதும், எனக்கு என் பொண்ணுக்கு வந்து நீங்கள் மாப்பிள்ளையா வீட்டுக்காரராக இருந்தாவே எனக்கு போதும். மற்றபடி அவங்க வீட்டில் எல்லாம் சொல்கிற மாதிரி காசு பணத்துக்காகலாம் நாங்களே யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை, அதை நாங்கள் நினைக்கவும் இல்லை. அவங்க தான் காசு காசுன்னு சொல்லிட்டு நாங்கள் காசுக்காக பண்ணுறோன்னு சொல்லிட்டு எங்களை அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாங்க அத்தை, உங்கள் மனசு எதுவுமே கோணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் அவங்க பேசியிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து போய் அவங்ககிட்ட நான் வந்து பேசிட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் வந்து அவங்க நினைக்கிறது என்னென்னா முழுக்க முழுக்க வந்து காசுக்காக தான் நான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது முழுக்க பொய் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற காவேரி எதுக்குங்க இப்படி அவசரப்பட்டு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன காவேரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா, நமக்காக வந்து ஏற்கனவே அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு பசுபதினால. இப்போ இருக்கிற சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாருன்னு இவர் ரொம்ப கஷ்டப்படுவாருமா. சின்னதுலேருந்தே நம்மளாம் வந்து இருந்தாலும் பார்த்துக்குவோம், இல்லைனாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்போம். ஆனால் அவர் அப்படி கிடையாது இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்சவங்க கூட இருக்கிறப்போ எல்லாத்தையும் வந்து எதுவுமே இல்லைன்னா கூட நமக்கு சுற்றி எல்லாமே இருக்கிற மாதிரி தோணும். அதே வந்து நம்ம கூட பிடிச்சவங்க இல்லாமல் இருந்தாங்கன்னா எல்லாமே இருந்தாலும் கூட எதுவுமே இல்லாமல் நம்ம அப்படியே ஒரு மாதிரி உலகத்தில் ரொம்ப வறுமையாக கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். எனக்கு தான் நீ இருக்கியே, அப்புறம் எதுக்கு எனக்கு இந்த காசு பணம் இதெல்லாம் செல்வாக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, விஜய் தம்பி உங்களை நான் என்னமோ நினச்சேன், ஆனால் நீங்கள் காவேரிக்காகவும் காவேரி குழந்தைக்காகவும் வந்துட்டு உங்கள் குழந்தைக்காகவும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தீங்க பார்த்தீங்களா, இப்போ உங்களை நான் முழுசாக நான் மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜயும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பின்னாடியே தாத்தாவும் பாட்டியும் வந்துடுறாங்க. என்னடா விஜய், ஏதோ வெளியூர் போகிறேன்னா போனேன், இப்போ வந்துட்டு எனக்கு சொத்து இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வாட்டுக்கு வந்துட்ட, என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதுதான் எங்கள் மாப்பிள்ளை, எங்கள் வீட்டு மாப்பிள்ளையே வந்துட்டார்ல, அப்புறம் என்னங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டுங்க, உங்கள் வீட்டு மாப்பிள்ளையாவே இருக்கட்டும், நான் அதெல்லாம் எதுவுமே நான் சொல்லவே இல்லை. அதுக்காக வந்துட்டு எங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு காசு பணமெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து கஷ்டப்படுறதை நாங்கள் பார்க்குறக்கா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாட்டிமா பின்னாடியே வந்துடுறாங்க. அதான் இங்கே பாருங்க, நாங்கள் ஏதோ காசுக்காகவும் பணத்துக்காகவும் காவேரியை வந்து சேர்த்தி வச்சதாக தான் பேசுனாங்களே உங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சாரதா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, வேற யார், பாட்டிமா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ தாத்தா சொல்கிறாங்க, அவள் விஜய் மேலே வச்சுருந்த பாசத்தினால ஏதாவது நல்லது நடக்காதா அப்படிங்கிறக்காக வந்துட்டு அப்படி சொல்லியிருப்பா, மற்றபடி வந்துட்டு மனசாரெல்லாம் சொல்லியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேறு, நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சாரதா பேசுகிறாங்க. அப்படி இல்லைம்மா, அவள் முழுக்க முழுக்க வந்து எப்போவுமே காவேரி தான் பிடிச்சிருக்கு, காவேரி நல்ல பொண்ணுன்னு தான் பேசிகிட்டு இருந்தான். இப்போ கடைசி அந்த 2 மாதம் தான் அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நானும் திரும்ப திரும்ப கேட்டு பார்த்துட்டேன், எதுவுமே சொல்ல. ஆனால் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, பேரன் நல்லா இருக்கணும், பேரன் தெரிஞ்சே போய் கஷ்டப்பட்டுறக்கூடாது, அதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, அவங்களோட இதில் கரெக்டு தான், பசுபதியினால் வந்து திரும்ப திரும்ப பிரச்சனை வந்தால் காவேரி மூலம் தான் பிரச்சனை வருதுன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க, எல்லாம் கரெக்டு தாங்க ஐயா. ஆனால் அதுக்காக வந்துட்டு நாங்கள் காசுக்காக தான் வந்து வந்து என் பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு இது பண்ணிகிட்ருக்கா, அதனால தான் டாக்குமெண்ட்டில் சைன் பண்ண மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணி, நீ பண்ணதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நீ வந்து டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நினச்ச, உன் பேரன் நல்லா இருக்கணுங்கிறக்காக, அது கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் வந்து காசுக்காக இவங்களாம் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, நிவின் சொல்கிறாரு, இவங்க மட்டும் சொல்லலை, உங்கள் பொண்ணு ராதா தான் சொன்னாங்க, 2 பேருமே ஒத்த காலில் இப்படி தான் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, தாத்தா இப்போ இவ்வளோ பேச்சு ஆகிப்போச்சு, இதுக்கப்புறம் வந்து காவேரி என்னோட வந்து வாழ்ந்தானா பணத்துக்காக தான் வந்து வாழ்ந்தான்னு ஆயிரும்ல, எனக்காக வந்து இருக்கக்கூடிய காவேரிக்காக நான் அந்த பணத்தை காசு செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வரதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இங்கே பாரு, என்ன மீறி இனிமேல் யார் என்ன பேசிட்டு போகிறாங்க நான் பார்த்துக்கிறவா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, நான் எடுத்த முடிவு முடிவு தான், நான் காவேரிக்காக விட்டுட்டு வந்ததாகவே இருக்கட்டும், அவங்க காசு பணத்துக்காக தானே இவ்வளோ தூரம் பேசிட்டாங்க, இனிமேல் அவங்க வந்து இருந்தாலும் இதே பேச்சு தானே போகும், அதனால் இது வேண்டானா வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பண்ணிக்கிங்க, அந்த பணம் காசு செல்வாக்கெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு காவேரி மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சாரதா, ஏம்மா நீயாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சொல்கிறாங்க, அதான் அவரே வந்து முடிவு பண்ணிட்டு வந்துட்டார் இல்லைங்கய்யா, அவரே வந்துட்டு பணத்துக்காக காசுக்காகவும் வந்துட்டு அவரும் விரும்பலை, அதே போல் காவேரியும் விரும்பலை அப்படின்னு சொல்லி இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் உங்கள் பாட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ராதாவும் வராங்க. இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் நடித்தா நாங்கள்லாம் நான் பார்த்து நம்பிடுவோம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாமல் மீண்டும் மீண்டும் வந்து டென்ஷன் பண்ண மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க சித்தி, இந்த இடத்துல வேறு யாராவது இருந்தால் நடக்கிறதே வேறையாக இருக்கும், நீங்கிறனால எதுவுமே நான் பேசாமல் இருக்கேன், அமைதியாக போயிட்டு இருக்கிறனால என்ன வேணால் பேசலாம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இனிமேல் என் கண்ணு முன்னாடி காவேரியோ இல்லை காவேரி சம்மந்தப்பட்டவங்களோ ஏதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறு பார்த்துக்குங்க, பாட்டி உங்களுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா எங்களுக்காக நேற்று வந்தவங்களுக்காக வந்து எங்களை தூக்கி எறிகிறீங்கள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் நீங்கிறனால தான் இவ்வளோ தூரம் நான் பேசிகிட்டு இருக்கேன், ஏற்கனவே அந்த தாத்தா கிட்ட நான் சொல்லிட்டேன், பாட்டி அமைதியாக இருக்க சொல்லுங்கள், அப்படி மீறி ஏதாவது பேசினாங்கன்னா அப்புறம் நான் ஏதாவது கோவத்தில் ஏதாவது சொல்லிடுவேன், ரொம்ப சங்கடமாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். நீங்கள் மறுபடியும் இப்படியே பேசிட்டு இருந்தால் என்னங்க பாட்டி அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அப்போ எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் நீ வந்து இது மாதிரி காரியத்தை பண்ணி, இப்போது நீ அந்த வீட்டை விட்டு நீ வந்துட்டீங்கன்னா நாங்கள் கஷ்டப்படுவோம்னு தெரிஞ்சு தானே இப்படி பண்ணுற, அப்படி தானே? அப்போ எல்லாம் இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி கீ கொடுத்த பொம்மையாட்ட நீ ஆடிட்டு இருக்கிற, அப்படி தானடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் அங்கேயே வச்சு எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டேன், இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், காசு பணமெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் காவேரியோட சேர்ந்து வாழ போகிறேன்னு தெளிவாக தானே சொல்லிட்டு வந்தேன். இப்போ மீண்டும் இங்கே வந்து மறுபடியும் அதே பிரச்சனையை ஆரம்பித்தா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கிங்க, உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க உங்கள் காசு பணத்தை, அப்படி இல்லையா அதான் உங்கள் பொண்ணு இருக்காங்க அவங்களுக்கு கொடுங்க, அதான் பையன் இருக்கான் அஜய் அவனுக்கு கொடுங்க, யாருக்கு வேணால் கொடுங்க, இல்லையா உங்களுக்கு வேறு யாராவது பிடிச்சிருந்தா இல்லை உங்களுக்கு ஏதாவது ஆசிரமத்துக்கெல்லாம் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அது மாதிரி கொடுத்து நல்லது பண்ணுங்கள். மற்றபடி உங்கள் காசுல எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காசு எல்லாமே எங்களுது கிடையாது, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் கொடுத்துட்டு போனதானடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டுமே, ஆனால் அந்த காசை வச்சு தானே இவ்வளோ பிரச்சனை அசிங்கமெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன தான் வேணும்னு சொல்லி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்கள், காவேரியோடைய அம்மாக்கிட்டையும் காவேரி குடும்பத்துக்கிட்டையும் பாட்டி நீங்களும் சரி சித்தி ரெண்டு பேரும் பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க, அதுக்கப்புறம் நான் வேணால் யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தா சொல்கிறாரு, அதான் விஜய் சொல்கிறான்ல, நீங்கள் பண்ணு ரெண்டு பேர் பண்ணது தப்பு தானே, பேசுனது ரொம்ப தப்பு தானே, இப்போ நீங்கள் காசை கொடுக்குறோம், நீ காசெல்லாம் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோன்னே உங்களுக்கு எவ்வளோ பதறி போயிடுச்சு விஜய் அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு. அதே போல் தானே இவங்களுக்கு இருந்திருக்கோம், இங்கே ஒன்றா நீங்கள் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா விஜய் இங்கே இருந்துட்டு போகிறான், விஜய் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி தாத்தா வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. இதை பார்த்துட்டு இருக்கிற என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் போய் இவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் பேசுனதெல்லாம் கரெக்டுன்னு ஆயிரும், மன்னிப்பு கேட்டால் கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் என் குடும்பத்தோடு இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. எதுடா உன் குடும்பம், அங்கே இருக்கிற நாங்களாம் உன் குடும்பமா, இல்லை நேற்று வந்து உன் குடும்பமா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா இங்கே பாருங்கள் தாத்தா, திரும்ப திரும்ப கோவப்படுற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க, தயவுசெய்து கூட்டிகிட்டு நீங்கள் கிளம்பிடுங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது நான் பேசிட போகிறேன் அப்புறம் சங்கடமாக போயிடும், வேண்டாம் விடுங்க, கூட்டிகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரதா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்குற மாதிரி தெரிலம்மா, ஆனால் அவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், அவங்க பேசுனதெல்லாம் தப்பு தாம்மா, ஆனால் வந்துட்டு விஜய் அங்கே இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வீடே நல்லா இருக்காது, விஜய் கஷ்டப்படுறதை எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாதுப்பா, விஜயும் காவேரி எங்கள் வீட்டுக்கு அமுச்சு வைமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்கிறாரோ அதுதான் முடிவு, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எங்களை கேட்டு அவர் பையன் பேக் எல்லாம் தூக்கிட்டு இங்கே வரல, அவரே முடிவு பண்ணி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பார்த்தீங்களாப்பா எப்படியெல்லாம் பிளான் பண்ணி குடும்பமே சேர்ந்து விஜய் வளைச்சு போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு, அவங்க நல்லா தான்ப்பா பிளான் பண்ணியிருக்காங்க, நீங்கள் தான் அது தெரியாமல் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராதா இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா நானே ஏதாவது பண்ணிடுவேன் பார்த்துக்கோ, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்காத, தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் மூக்க நுழைக்காத நீ.